Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to daily vlog by Fathima. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். எல்லாருக்கும் ரமதான் கரீம். இன்றைக்கி நம்ம ஒரு ஷார்ட்டான ஷகர் டு இஃப்தார் vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ எங்கே இருக்கோம் இப்போ நாங்கள் அப்படின்னாக்கா, கொஞ்சமாக ஒரு ஷாப்பிங் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லூலு வந்திருக்கோம். லூலு வந்துட்டு கொஞ்சம் மீன் அதெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே வந்துட்டு நம்ம சகரோட வேலைகளை வந்து பார்க்க வேண்டியதான். இன்றைக்கி ஈஸியான ஒரு ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன். எங்கள் ஊர் சைடில் ஃபேமஸாக இருக்கிற ரெசிபி, கண்டிப்பாக அதையுமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். லூலு வந்ததுமே பார்த்திங்கன்னா சரி மீன் ஏதாவது இருந்தால் வாங்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். பார்த்தா எதுவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இல்லை. ஸோ இந்த அயில மீன் மட்டும்தான் கொஞ்சம் நிறையா ஃப்ரெஷ்ஷாக குட்டி வச்சுருந்தாங்க. நான் கொஞ்சம் அயில மீன் அண்ட் கனவா மீன் இருந்துச்சு, அது எல்லாமே வாங்கிக்கிட்டு சரி அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். வாங்கினது என்னமோ ஒரு 4-5 திங்ஸு தான். ஆனால் பில்லு போடுறது க்யூ வந்து போகணும் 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 போயிட்டே இருக்கணுங்கிற மாதிரி அந்த 4 திங்ஸுக்கு ஒரு வழியாக ஒரு க்யூவில் நின்று பார்த்திங்கன்னா பில்லு போட்டுட்டு வீடு வந்து சேர்ந்தாச்சு. சகரோட வேலையுமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வந்ததும் மீனெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டுட்டு பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ரைஸ் வச்சுட்டேன். அண்ட் வந்துட்டு லெஃப்ட் ஓவர் ஆணம் இருக்குது, சரி அதையும் வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சிம்பிளாக பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் பால் ரசம் வைக்க போகிறேன். அந்த ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு தேங்காவுக்கான பால் வந்து நல்லா ஃபஸ்ட்டு பால் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, திக்கான பால். அண்ட் வந்து இது வந்து தண்ணி பால், செகண்ட் பால் சொல்லுவோம் இல்லையா, அது அதில் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி கரைச்சி அந்த பாலோடு சேர்த்துருக்கேன். இது கூட வந்துட்டு மஞ்சள் தூள் அண்ட் வந்து சீரகத்தூள், ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள் எல்லாத்தையுமே இந்த ரெண்டாவது பால் இருக்கு இல்லையா அதில் சேர்த்துருங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா இதை மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சிடலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன பேன் வச்சுட்டு நான் வந்து கொஞ்சமாக தான் வைக்கிறேன், ஏன்னா லெஃப்ட் ஓவர் குழம்பு வேறு இருக்கு இல்லையா, அதையும் தீர்த்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுகு அண்ட் காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து மணத்துக்காக இந்த பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்தா நல்லாயிருக்கும். அண்ட் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து, கருவேப்பிலை நிறையா இருந்தால் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதை சேர்த்துருக்கேன். இதை வதக்கி விட்டுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம அந்த மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்து வச்சுருந்தோம் இல்லையா, மஞ்சள் தூள் சீரகத்தூள் அது எல்லாமே செகண்ட் தேங்காய் பாலில் அதை அப்படியே சேர்த்து இது வந்து நுர கூடி ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த உடனே பார்த்திங்கன்னா இதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த செகண்ட் பாலை ஊற்றி கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட வேண்டியதான். அவ்வளோதான், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிடவே மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்க கூட இந்த தேங்காய் பால் ரசம் வச்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. எங்கள் வீட்டில் வந்து சகீம் குட்டி சகீலுக்கு எல்லாத்துக்குமே ஃபேவரெட்டு. அண்ட் இதுக்கு வந்துட்டு நான் வந்து காணாங்கழுத்தி மீன் தான் வந்து பொரிக்கிறேன். ஸோ ஒரு பேட்ச் பொரிச்சிட்டு இன்னொரு பேட்சும் பொரிக்கணும். ஆளுக்கு வந்து ரெண்டு ரெண்டு ஃபிஷ் வரா மாதிரி தான் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. இந்த ஸ்கில்லெட்லாம் வந்து நான் எங்கே வாங்கினேன் அப்படின்ட்டு கேட்குறீங்க. இந்த ஸ்கில்லெட் வந்து நான் இங்கே வாங்கலை. இது வந்து ராக் அப்படிங்கிற பிராண்டில் நான் வந்து ஃப்ளிப்கார்ட்லேருந்து இந்தியாவிலேருந்து வரும்போது ஃபஸ்ட்டு வரும்போதே வாங்கிட்டு வந்தது தான். ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இன்றைக்கி சகர் வந்து ரொம்ப சிம்பிளான சகர் தான், ஆனால் வந்து சூப்பராக இருந்துச்சு. இங்கே ரைஸ் வடித்து வச்சுருக்கேன். அண்ட் தேங்காய் பால் ரசம் இருக்குது. அப்புறம் இது வந்துட்டு லெஃப்ட் ஓவர் வத்தல் குழம்பு இருக்குது, வத்தலானம். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். வாழைப்பழம் இருக்குது, தயிர் இருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டோட ஷகர் வந்து இப்படி தான் இருந்துச்சு. எளிமையான உணவில் இனிமை இருக்குது அப்படிங்கிறத இந்த சாப்பாடை சாப்பிடும் போது நாங்கள் ரொம்பவே ரசித்து சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து சூடாக ஒரு டீ குடிச்சிட்டு நீயத்து வச்சா நல்லாயிருக்குங்கிற மாதிரி இருந்தனால சூடாக பார்த்திங்கன்னா நானும் ஹபியும் டீ குடித்தோம். பசங்க வேணான்னு சொல்லிட்டாங்க. கையோடு பார்த்திங்கன்னா எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். நீங்கள் இன்றைக்கி என்ன சகருக்கு செஞ்சீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
The next day.
And வந்துட்டு இதோட நம்ம அப்படியே இஃப்தாரோட விலாக் வந்து பார்த்துடலாம். இப்போ மணி என்னென்னு பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி இருக்கும். நாங்கள் எந்திரிச்சு வந்துட்டு கஞ்சி வைக்கலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. எல்லாமே வந்துட்டு வீட்டில் தானே இருக்கோம். இன்றைக்கி வந்து செஞ்சு எடுத்துகிட்டு பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் இருக்குது. எந்த அளவுக்கு இதெல்லாம் குயிக்காக முடியும்னு தெரியல. டக்குன்னு முடிக்கிறதுக்கு ஒரு ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் சமோசா. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மஸ்ட்டு ட்ரை அப்படின்ட்டு சொல்லுவேன். ஒரு 2 பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதோட ஒரு 2 பச்சை மிளகா அண்ட் வந்து கொஞ்சம் புதினா கட் பண்ணி எடுத்து நல்லா கையால் உதிர்த்து வச்சுருக்கேன். இது கூட ஸ்பைசஸ் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் அண்ட் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அண்ட் தேவையான அளவுக்கு உப்பு அண்ட் வந்துட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு அவல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இது கூட வந்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்து ராவாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு முழு மல்லி வந்து பொடி பண்ணது இருக்குது, ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணது. அது வந்து ஃப்ளேவருக்காக லைட்டாக மேலே தூவி விட்டுருக்கேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சமோசா சீட்டில் பார்த்திங்கன்னா நல்லா சமோசா சீட்டை ரோல் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு அப்படியே இந்த ராவாக இந்த ஃபில்லிங் அப்படியே ஆனியன் ஃபில்லிங் அப்படியே வச்சு நம்ம வந்துட்டு மைதா பேஸ்ட் வச்சு பார்த்திங்கன்னா சீல் பண்ணி இதை ஒட்டிட வேண்டியதான். அவ்வளோதான், சமோசா ரெடி.
ஸோ இந்த சமோசா வந்து ஒரு இன்ஸ்டன்ட் சமோசா அப்படின்னு சொல்லலாம். டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். சமோசா சீட்டு மட்டும் நம்மக்கிட்ட இருந்தால் போதும். டேஸ்ட் வந்துட்டு என்னை நம்பி நீங்கள் ட்ரை பண்ணலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து வெந்திருக்குமா அப்படின்ற ஒரு டவுட்டே வேணாம். நம்ம வந்துட்டு ஆயிலில் வந்து மீடியமான ஹீட்டில் ஃப்ரை பண்ணி எடுக்கும் போதே சூப்பராக உள்ளுக்குள்ளே எல்லாமே வெந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி வெளில போகிறதுக்கு இந்த சமோசா தான் ரெடி பண்ணியிருக்கோம். சரி நோன்பு திறந்துட்டு அங்கே உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. எவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு. இதையுமே ஒரு பாக்ஸில் ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டேன். அண்ட் வந்துட்டு இன்றைக்கி வெளில போயிட்டு குடிக்கிறதுக்கு வந்து லெமன் ஜூஸ் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். லெமன் ஜூஸ் அண்ட் வந்து சப்ஜா சீட் அதெல்லாமே போட்டு ரெடி பண்ணி இந்த பாட்டிலில் ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ இது வந்துட்டு கிளம்புற நேரத்தில் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அண்ட் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான். இதோடு வந்துட்டு அப்படியே கிளம்புறோம்.
A few moments later.
எல்லா நாளும் வீட்லேயே தானே இருந்தோம். சரி இன்றைக்கி வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹப்பி தான் வந்துட்டு இந்த பிளான் பண்ணாங்க. ஓகே எல்லாமே செஞ்சு முடிப்போம், டைம் இருந்துச்சு அப்படின்னாக்கா அப்படியே பீச் சைட் போயிடலாம் அப்படின்ட்டு. இந்த வின்டர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே பார்த்திங்கன்னா பீச் சைடே வந்துட்டு போகிறதே இல்லை. இந்த அவுட்டோர் பீச் சைடே போகிறது இல்லை. ஒரு வழியாக வின்டரும் முடிஞ்சிடுச்சு, இப்போ சம்மரும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போயாவது குளிக்கிற மாதிரி கூட்டிகிட்டு போங்களேன் பீச்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸ் ரெண்டுமே செம்மையாக ஆடும். ஸோ இன்றைக்குமே டைம் கிடைக்காது. அல் சைஃப் பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே நீங்கள் வரல அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பீச். ரிலாக்ஸாக இருக்கும் நம்ம ஃபேமிலியோடு இருக்கிறதுக்கு. ஒரு வழியாக வந்து சேர்ந்தோம். பட் ஆனால் டைம் வந்து ஓவர் ஆகிடுச்சு. எல்லாரையும் வந்து கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது தண்ணியில் இருக்கக்கூடாது, ஆனால் இந்த பீச்சில் நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் இருக்கலாம். தண்ணியில் இருந்தோம் அப்படின்னா கிளம்புங்கன்றுவாங்க. ஸோ எல்லாருமே கரையேறிட்டாங்க நாங்கள் வர நேரமே. பசங்க மூஞ்செல்லாம் பார்த்திங்கன்னா ஈ ஆடலை அப்படிங்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் முன்னாடியே கிளம்பியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி வந்ததுக்கு ஒரு வழியாக அப்படியே நின்று ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு சரி வேறு இடத்துக்கு போவோம், இங்கேருந்து நோம்பு திறக்கிற மாதிரி பார்க் இருக்கிற மாதிரி உள்ள இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இங்கே கொஞ்சம் நேரம் போல் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அண்ட் ஃபுட்பால் எல்லாமே பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க. நோம்பு திறக்குமே இன்னும் கொஞ்சம் டைம் இருந்துச்சு. அதனால் இங்கே கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அதோட வந்துட்டு நம்ம பார்க் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த சைடு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
அடுத்த வாரம் போயிட்டு
கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, ஒரு 1 மணி நேரம் லேட் ஆயிடுச்சு.
அடுத்த வாரம் வந்து நல்லா இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்து பார்த்துட்டோம்ல. ஆ இல்லடி, 3 மணிக்கு இங்கிருந்து கிளம்பணுங்கிற பிளான் போட்டேன். நீ அதை தெரிஞ்சுக்க, 3 மணிக்கு நம்ம அங்க.
ஓகே, ஒரு வழியாக இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டாச்சு. டைமிங் எல்லாமே தெரிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களையும் சமாளிச்சாச்சு. எல்லாமே எப்படி விளையாடுறாங்க பாருங்கள், செம்மையாக. இந்த மாதிரி ஒரு கிரவுண்டு கிடைச்சா போதும், ரெண்டு குட்டியும் செம்மையாக விளையாட ஆரம்பிச்சிரும். அதை பார்க்குறதுக்குமே நமக்கு நல்ல டைம் போகும், அந்த அளவுக்கு விளையாடிட்டு இருந்தாங்க. இன்னொன்று, நோன்பு வச்சுட்டு விளையாடாதீங்க போதுன்றாலும் கேட்குற மாதிரி இல்லை. சரி, இன்றைக்கி தான் டைம் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, இன்றைக்கும் போதும் போதுங்கிறீங்கன்னு விளையாடிட்டு இருந்தாங்க. சரி, கொஞ்சம் நேரம் விளையாடுங்க அப்படின்னு விட்டுட்டு அதோட அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி நாங்கள் வந்து இங்கே பார்க் சைடுக்கு வரவும் நோன்பு திறக்கிறதுக்கான நேரமும் கூடுறதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு அவுட்டோர் பிளேஸில் வந்து உட்காந்து நோன்பு திறக்கிறது வந்து பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு வந்துட்டு எல்லாரோடையும் சேர்ந்து இந்த மாதிரி வெளில வந்துட்டு நோன்பு திறக்கிறது இதெல்லாமே ஒரு நல்ல மெமரிஸாக இருக்கும். ஃப்யூச்சரில் நாங்கள் இந்த வீடியோ எடுத்து பார்த்தா கூட, ஸோ இங்கெல்லாம் வந்தோம்ல, இந்த இடத்துல உட்காந்து நோம்பெல்லாம் திறந்தோம்ல அப்படிங்கிற மாதிரி மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்கும். அதனாலே இதெல்லாம் கவர் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். இதை பார்த்துட்டு இந்த மாதிரியும் நம்மளோட ஃபேமிலியோட ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தவங்க எஃபோர்ட் எடுத்து நீங்கள் ஹாப்பியாக இருந்தீங்கனாலும் அது எனக்கு ரொம்பவே ஹாப்பி. நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட ஹாப்பியாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். நாங்களும் வந்து ஹாப்பியாக இருக்கிறதுக்கு எங்களுக்காகவும் அல்லாஹ்கிட்ட துவா செய்யுங்க. எங்களோட துவாக்கள்லையும் நீங்கள் எப்பவும் இருப்பீங்க. அல்ஹம்துலில்லான்னு இன்றைக்கி நாங்கள் நோன்பு திறக்கிறதுக்கு எங்களோட இடம் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு உட்காந்தாச்சு. நிறைய பேர் இதே மாதிரி ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து உட்காந்துருந்தாங்க. நாங்களும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் நாங்கள் ஒரு சைடு வந்து உட்காந்துட்டோம். இதுக்கு அப்படியே அந்த பக்கம் பார்த்திங்கன்னா பீச், நல்லபடியாக நோம்பும் திறந்தாச்சு. அண்ணாக்கு வந்து ஒர்க்கிங் டைம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. காலையில் 10 மணிலேருந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் 5 o'clock வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒர்க்கிங் டைம். ஸோ அந்த மாதிரி போயிட்டு வருவாங்க. நல்லபடியாக நாங்கள் இந்த இடத்துல நோம்பும் திறந்தோம். நோம்பு கஞ்சிலாம் ரெடி பண்ணியிருந்தேன் இல்லையா, அப்படி குக்கரோடு தூக்கிட்டு வந்துட்டேன். அண்ட் டீ போட்டு ஃப்ளாஸ்க்லேயும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரி, நோம்பு திறந்து முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து இருட்டினதுக்கப்புறம் அப்படி டீ குடித்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் இல்லையா. அதனால் இன்றைக்கி நாங்கள் வந்திருந்த நேரம் நல்லா காற்று ஒரு நல்லாவும் இருந்துச்சு, கிளைமேட்டும் நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் இந்த மாதிரி ஃபேமிலி ஃபேமிலியாகவும் வந்திருந்தாங்க. ஸோ இங்கேயே தான் பார்த்திங்கன்னா ஒரு நைட்டு வந்து ஒரு 9 o'clock வரைக்கும் பார்த்திங்கன்னா இங்கேயே தான் வந்து இருந்தோம். இங்கே வந்துட்டு குட்டீஸும் விளையாடுறதுக்கு நிறைய இடம் இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து ஒரு ஃபுட்பால் இருந்தாலே போதும், அவங்க உலகமே அதுதான் அப்படிங்கிற மாதிரி விளையாடிட்டு இருப்பாங்க. அவங்களும் விளையாடிட்டு வந்தாங்க. நாங்களும் உட்காந்து நிறைய விஷயங்கள் பேசுகிறதுக்கு நிறையா நமக்கான டைமும் நிறையா கிடச்சிச்சு. இந்த மாதிரி வெளியிலன்னு கிளம்பி வரும்போது நம்ம இந்த மாதிரி ஒரு வேலண்ட்ரியாக கிளம்பி வந்தோம் அப்படின்னா தான் நம்ம கொஞ்சம், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மொபைல்லாம் வந்து அவுட் ஆஃப் ரீச் அப்படிங்கிற மாதிரி உள்ள ஏரியாவாக இருந்துச்சு அப்படின்னா வேறு வழியே இல்லாமல் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். மனசு விட்டு நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்குவோம். அந்த மாதிரி இடங்களை வந்து சூஸ் பண்ணி கிளம்பி வந்துடுறது தான் என்றைக்காவது ஒரு நாள். அப்படி தான் இன்றைக்கி நாளுமே இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த விலாகும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான விலாகாக இருந்திருக்கும். எங்களோட ஒரு யதார்த்தமான ஒரு டே தான் பார்த்திங்கன்னா அப்படியே உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ நைட் வியூ வந்து இப்படி தான் இருந்துச்சு. அந்த பார்க் அண்ட் லைட்டிங் எல்லாமே. பீச்சுக்கு வரோம் அப்படின்னோடனே இந்த லைட்டிங்கும் நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அந்த நைட் வியூவில் வச்சுட்டு அப்படி டீலாம் குடித்தா நல்லா இருக்கும் இல்லையா, அதனால் அப்படியே டீலாம் குடிச்சிட்டு குட்டீஸையும் ஒரு வழியாக கிளம்புங்க கிளம்புங்கன்னு கிளப்பிட்டு அதோட நாங்களும் நல்லபடியாக வீடு வந்து சேர்ந்தாச்சு. இந்த விலாக் வந்து இதோட முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நிறைய க்ரீன் ஹார்ட் கொடுத்து உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் என்னோட தெரியப்படுத்துங்க. படிக்கும்போது நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். அண்ட் வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எடுத்துகிட்டு போன திங்ஸ் எல்லாம் நானும் என் ஹப்பியும் சேர்ந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டு வந்து காரில் வந்து வச்சாச்சு. இதோட அப்படியே கிளம்ப வேண்டியதான். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் நான் சீக்கிரமே நாளைக்கே உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.